நேயர் அனைவருக்கும் இந்த செந்தமிழ் செல்லத்தின் பணிவான வணக்கங்கள். கனவுகள் இங்கு பலரது கனவுகள் நனவாகி இருக்கும், பலரது கனவுகள் களவாடப்பட்டிருக்கும். இரு கனவுகளுமே ஒவ்வொரு கதைகள் சொல்லும், சில வேறுபாடுகளுடன். என்ன வேறுபாடு? ஆராய்ந்து கண்டறிவோம். பிறக்கும் பொழுதே சொந்த முயற்சியில் பிறக்க வேண்டிய நம்மை அம்மா வயிற்றை கிழித்துதான் எடுப்போம் என்று வலியுறுத்தி நம்மை வெளி உலகிற்கு கொண்டு வருகிறார்கள். அங்கே ஆரம்பமாகிறது நம் முன்னேற்றத்திற்கான போராட்டம். குழந்தை பருவத்தில் வழுக்கி விழும் நாள் முதல் முதுமையில் வழுக்கை விழும் நாள் வரை அந்த போராட்டம் நம்மை நிழல் போல துரத்தும். அந்த நிழலை பார்த்து நாம் பயப்படாமல் நம்மை பார்த்து அந்த நிழல் பயப்படும்படி வேகமாக ஓட வேண்டும். தன்னம்பிக்கையுடன். சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. அதற்காக எந்த ஒரு பறவையும் மழை வரும்பொழுது ஓடி ஒளிந்து கொள்வதில்லை. அதுபோல நம் வாழ்வில் இடையூறுகள் வரும்பொழுது ஓடி ஒளியாமல் சிறகுகளை விரித்தால் உயர உயர பறக்கலாம். உயரம் என்று சொல்லும் பொழுது தான் ஒன்று ஞாபகம் வருகிறது. ஆம், பாரா ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதலில் தொடர்ந்து 3 முறை பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் நமது தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் அவர்கள். விளையாட்டுத் துறையில் மிக பெரிய விருதான தயாசந்த் விருதையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர் தனது உடலில் இருக்கும் குறையை கண்டிருந்தால் இன்று இத்துணை உயரத்திற்கு சென்றிருக்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. நீளவான தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, அடர்ந்த காடு இருண்டது என்று கரடியிடம் சொல்லாதே, பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே என்ற வரிகளுக்கேற்ப முடியாதது ஏதுமில்லை என்று தன்னம்பிக்கையுடன் முன்னேறியவர்தான் சேலம் சின்னப்பம்பட்டியைச் சேர்ந்த தங்கராஜன் அவர்கள். ஆம், துடுப்பாட்டம் என்னும் கிரிக்கெட்டில் அவரது அபாரமான பந்து வீச்சால் இன்று உலக ஜாம்பவான்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார். ஏழை குடும்ப பின்னணியிலிருந்து வந்த பல இடையூறுகளை கடந்து இன்று துடுப்பாட்டத்தில் தவிர்க்க முடியாத வீரராக திகழ்வது மட்டுமல்லாமல் பல மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் உள்ளார். இதுவல்லவா கடின உழைப்பிற்கு கிடைத்த வெகுமானம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் இன்று திருநங்கைகளும் பல துறைகளில் ஜொலிக்கிறார்கள் தன்னம்பிக்கையுடன். ஆக எவரொருவர் உடற்குறை, பொருளாதார நிலை விமர்சனங்களை தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்கிறார்களோ அவரது கனவு நனவாகிறது. இல்லையேல் கனவுகள் களவாடப்படுகிறது. வென்றவனுக்கு கை கொடுங்கள் வாழ்த்துவதற்கு, தோற்றவனுக்கும் கை கொடுங்கள் தூக்கி விடுவதற்கு. கனவுகள் மெய்ப்படும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் காமேகாசி. நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை தருகிற வார்த்தைகளால் அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை உரையை மேகாஸ்ரீ இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. உங்களுடைய பேச்சை நடுவர்கள் எந்த அளவுக்கு ரசிச்சிருக்கிறாங்க, அது நடுவர்களுக்கு எவ்வளவு பிடித்திருக்குங்கிறத கேட்கலாமா?
கேட்கலாங்க.
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
ஐயாக்கிட்டே கேட்டுடலாமா? அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்குரிய சங்கரா நேயர்களே, இந்த பொண்ணு பேசி பல சுற்றுக்களில் வெற்றி பெற்று அந்த ஆதார சுற்றுலெல்லாம் வெற்றி பெற்று அரங்க சுற்றுக்கு வந்துருச்சு. மற்றவங்கெல்லாம் போட்டியாளராக வந்தாங்க. என்னை கேட்டால் அந்த பொண்ணு ஜட்ஜாகவே உக்காந்துடலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றிங்க ஐயா.
கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னா அதோடைய கனவு இன்றைக்கி ஜெயிக்கணும்னு வந்திருக்கு. கண்டிப்பாக மெய்ப்பட்டுருச்சுன்னே நான் சொல்கிறேன். இதுக்கு ஒன்றும் ரிசல்ட்டுக்காகலாம் வெயிட் பண்ண வேண்டாம். பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை பேரும் என்ன சொல்லுவாங்க வீட்டில், பாரு இந்த சின்ன பொண்ணு என்னமா பேசுது என்னமா பேசுது. அதுதான் இந்த நிகழ்வினுடைய கரு. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்மா. நான் இந்த குழந்தைக்காக கடவுள்கிட்ட என்ன கனவு வைப்பேன்னா, எதிர்கால கோவையினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக வர வேண்டும் என்கின்றதை வைத்து அப்போதைக்கு இப்போதே வாழ்த்தி பிரமாதமான பேச்சு.
நன்றிங்க ஐயா.
அடுத்தடுத்த சுற்றுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறேன்.
நன்றி.
அற்புதமான வாழ்த்துரையை அன்பிற்கினிய அண்ணன் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து எங்கள் அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்.
வணக்கம் மேகாஸ்ரீ.
வணக்கம் அம்மா.
ரொம்ப அருமையான ஒரு பேச்சு உங்களோடது. தன்னம்பிக்கை உரையால் அப்படியே எங்களே வந்து நீங்கள் ஒரு மோட்டிவேஷன் பண்ணிட்டீங்க.
நன்றிங்கம்மா.
முடியாது அப்படிங்கிற வார்த்தை கூட முடி அப்படின்னு தான் தொடங்கும்.
ஆஹா.
கலாம் ஐயா சொன்ன மாதிரி தூங்கும்போது வருவதல்ல கனவு, தூங்க விடாமல் செய்வது கனவு. உங்களுடைய கனவு நிச்சயமாக இன்னும் 20 வருஷத்துக்குள்ள ஒரு மாவட்ட ஆட்சியராக அண்ணன் சொன்ன மாதிரி உங்களை நாங்கள் அடுத்து பெரிய பிள்ளையாக பார்க்கும்போது ஒரு கலெக்டராகத்தான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு மேகாவின் பேச்சு ஆஹா என்று சொல்லும்படியாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றிங்கம்மா.